மக்களே வணக்கம், welcome back to the channel. So இப்போது ஆடிப்பட்டத்துக்கு விதைகள் வந்து ஒரு சில விதைகள் வந்து முன்னாடியே போட்டுடலாம் அப்படின்னு வந்து பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ இது பார்த்துட்டிங்கன்னா நெய்மிளகா அவுரி இருக்கு இல்லையா, நீலி அவுரி. ஸோ அதோட விதை, அப்புறம் மரவெண்டை விதை. மரவெண்டையெல்லாம் வந்துட்டு நம்ம ஒன்ஸ் போட்டோம் அப்படின்னா 6 months வரைக்கும் எந்த ஒரு ப்ராப்ளமுமே இல்லாமல் நமக்கு வந்து ஈல்டு கொடுக்கும். ஸோ இந்த தொட்டிலே போடுறேன். ஸோ ஒரு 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 குழி, ஒரு இன்ச் அளவுக்கு வந்து குழி எடுத்து ஒரு குழிக்கு ஒரு விதை, அதிகபட்சம் நீங்கள் 2 விதை அப்படி போடலாம். ஸோ வெண்டைக்காய் நீங்கள் சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் வந்துட்டு நீங்கள் வந்து மரவெண்டை, கஸ்தூரி வெண்டை, இந்த 2 வெண்டையுமே வந்துட்டு உங்களுக்கு நல்ல ஈல்டு அப்படிங்கிறது வந்து கொடுக்கும். ஸோ அதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது விதைகள் கிடச்சிது அப்படின்னா அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இது பார்த்துட்டிங்கன்னா கொக்கோபீட் மிக்ஸு, பாட்டிங் மிக்ஸ் வந்து கொக்கோபீட் தான் அதிகமாக இருக்குது. ஸோ இதில் வந்துட்டு நான் வந்து அவுரி போடுறேன். ஸோ இந்த அவுரி விதை பார்த்துட்டிங்கன்னா குட்டி குட்டியாக காய் மாதிரி இருக்குது. அதை வந்து உடச்சோம் அப்படின்னா இந்த மாதிரி குட்டி குட்டியாக கருப்பு கலரில் ரொம்ப சின்ன சின்னதாக இருக்குது. இந்த விதைகளை தான் தூவி விட போகிறேன். ஸோ ஒரு செடி வந்துருச்சு அப்படின்னா கூட போதும், அதை வச்சு நம்ம வந்து நல்லாவே இது பண்ணிக்கலாம். இதில் வந்துட்டு நிறைய விதைகள், குட்டி குட்டியாக விதைகள் இருக்கும். ஸோ இந்த பேக்கில் தான் வந்து அதை தூவி விட போகிறேன். இது எப்படி வளருது அப்படிங்கிறது வந்து பார்க்கலாம். ஸோ வந்து நம்ம வாங்குகிறோம் அப்படின்னா ஒட்டுக்கா எல்லா விதைகளும் போடாமல் அளவாக கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பார்த்தோன்னு வைங்களேன். ஸோ ஃபஸ்ட்டு செட் ஆஃப் விதைகள் வந்து முளைக்கல அப்படின்னா கூட பேலன்ஸ் இருக்கக்கூடிய விதைகளை வந்து போட்டுடலாம். இது வந்துட்டு நெய் மிளகாய். ஸோ இது வந்து பழமாக வரும் நமக்கு. விதையை பார்த்துட்டிங்கன்னா பழமாக தான் வரும். இதை வந்து கொஞ்சமாக காய வச்சு நல்லாவே காஞ்சிருக்கு. இந்த விதைகளை வந்து நான் எடுத்திருக்கேன். இது வந்து எப்படின்னா ரொம்ப காரமும் இருக்கும், அதே மாதிரி நெய் வாசமும் இருக்கக்கூடிய ஒரு ரகம். நம்ம நிறைய வீடியோஸ் பார்த்துருப்போம்ல யூடியூப்பில், நல்ல நெய் வாசம் வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ரகம் தான். இதுக்கு முன்னாடி வந்து நான் போட்டேன். அது வந்து சீசன் இதாயிருச்சு, சீசன் தாண்டி போனனால பெருசாக நமக்கு வந்துட்டு வரல. இது வந்து இந்த டைம் இந்த விதை போட்டு விடுறேன். இது வந்து சீசன் முன்னாடியே தான் போடுறோம். சப்போஸ் மழை வந்துருச்சுன்னு வைங்களேன், நிறைய விதைகள் வந்து முளைச்சி வரக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ஒரு மிளகா அப்படியே போடுறேன். ஸோ இதுக்கான விதைகள் வந்து இப்போதைக்கு நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. இது எப்படி போட்டாச்சு. மேலே வந்து கொஞ்சமாக கொக்கோ பீட்டை தூவி விட்டுடலாம். ஸோ அதுக்கான ஈரப்பதம் உள்ளே இருந்துகிட்டே இருக்கு இல்லையா, ஈரப்பதம் இருந்துக்கிட்டே இருக்கிறதுக்காக இந்த மாதிரி கொக்கோ பீட் போடுறோம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு சில விதைகள்லாம் வந்துட்டு முளைக்கிறக்கே கொஞ்சம் கஷ்டப்படும், கொஞ்சம் ரேராக இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த விதைகள் எல்லாம் வந்துட்டு கோகோ பீட் மிக்ஸில் வந்து பதியம் வைங்க. இல்லை நீங்கள் நார்மலாக போட்டதும் வந்துருச்சு அப்படின்னா நமக்கு நார்மல் பாட்டிங் மிக்ஸ் இருக்கு இல்லையா, இந்த மண் கலவை நம்ம மண்ணு கலந்து வச்சுருப்போம்ல, அதில் போட்டுக்கலாம். இல்லை கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் ரொம்ப, நான் இதுக்கு முன்னாடி 2-3 வாட்டி ட்ரை பண்ணியிருக்கேன், அந்தளவுக்கு வந்து ரிசல்ட் தரல அப்படிங்கும்போது இந்த கோகோ பீட் போட்டு நீங்கள் வந்து பதியம் வைங்க. இந்த கோகோ பீட் வந்து ஈரப்பதத்தை வந்து பிடிச்சி வச்சுக்கிறனால கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்து அந்த விதைகளை வந்து முளைக்க வைக்கிறதுக்கான திறன் அப்படிங்கிறது இந்த கொக்கோ பீட்டில் இருக்குது. இங்கே பாருங்களேன், நூல்கோல். இது வந்து பர்பிள் கலரில் ஆடிப்பட்டத்தில் போட்டது. இப்போ தான் வந்து இந்த அளவுக்கு வந்து அந்த இலைகள் வளர்ந்துருக்கு இந்த மழையில். இதுக்கு முன்னாடி வந்து ஒரு 4 இலை 5 இலை அந்த மாதிரி இருந்துச்சு. அண்ட் இப்போ தான் ரொம்ப சூப்பராக இலைகள் வந்து நிறைய இலைகள் வந்து வச்சுருக்கு. நூல்கோல் கூட நம்ம இனி வரக்கூடிய சீசனில் ட்ரை பண்ணலாம். நூல்கோல் வந்து எல்லா சீசன்லையுமே வந்து வளரும். பார்த்தீங்களா, உள்ளே வந்து கிழங்கு. ஸோ இதுதான் வந்து நூல்கோல். இது எப்படி வளருது அப்படிங்கிறது வந்து இனிமேல் தான் நான் பார்க்கணும். ஸோ ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணி அவ்வளோ இது இல்லை. இந்த சீசனுக்கு வந்து மறுபடியும் போட்டு பார்க்கலாம். போட்டு பார்த்துட்டு இது எப்படி வளருது, எவ்வளோ நாள் ஆகுது அப்படிங்கிற வீடியோஸ் எல்லாமே நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ ரொம்ப அழகான பர்பிள் கலர் வந்து டபுள் பெட்டல் சங்குப்பூ. ஸோ இதில் கலர்ஸ் வந்து நிறைய 2-3 கலர்ஸ் வந்து இதில் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. ஸோ அவ்வளோ அழகாக இருக்கும் இந்த பூ. இப்போ தான் வந்து கொஞ்சம் நல்லாவே வந்து பூக்கள் வைக்க ஆரம்பிக்குது இந்த கொடி. இதுக்கு விதைகள் வேணும்னா நம்ம வந்து இந்த பூக்களை வந்து இந்த காஞ்ச பூக்களை வந்து விட்டுறலாம். விதைகள் வேண்டாத பட்சத்தில் நம்ம வந்து இதை கட் பண்ணி எடுத்துட்டோம்னு வைங்களேன், நல்லாவே வந்து நிறைய பூக்கள் வைக்கும் இது. ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.